ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள இறைவானர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கு எனக்கு யூனிக்கா, ஸ்பெசிஃபிக்கா, எக்ஸ்க்ளூசிவா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் சுக்கிரனின் ஆளுமையை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய மனதிற்கு பிடித்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் பிப்ரவரி மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போறாங்க? ஏ போதும் மேடம், போன மாசம் வச்சு செஞ்சிருச்சு, அப்படியே மதில் மேல் பூனை இந்த பூனை மாதிரி நீங்க சொன்ன மாதிரிலாம் இருந்தது. இந்த மாசம் எப்படிதான் இருக்க போறேன்னா சந்தோஷமா இருக்க போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ராசிநாதன் உச்சம் அடைஞ்சிருக்காரு. வேற என்ன வேணும்? கான்ஃபிடன்ட் பவர், எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு சினாரியோ. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய டைம், கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய டைம். என்ன எல்லார் வேலையும் இழுத்து போட்டு நீங்க செய்யற மாதிரியான சினாரியோ உருவாகிடும். கொஞ்சம் கடுப்பு, கொஞ்சம் கோபம், கொஞ்சம் எரிச்சல், ஆமா நிறையா தான், பட் கொஞ்சம் கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ராகுவின் பிடியில் நட்சத்திரநாதன் போய் சிக்க போறார். ஆறாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் அலாட் ஆறு முகமா இருக்கணும். பட் ஸ்டில் இந்த சுக்ரன் Rahu combination it's too good. அது எப்படி குட்டுனா ஒரு மாதிரி சொஃபஸ்டிகேட்டடா, சந்தோஷமா, சௌக்கியமா, ஜாலியா, எப்போ பார்த்தாலும் ஹாப்பியா இருக்கிறதெல்லாம் சுக்ரன் ராகு தான். ஓகே, நான் டேரெக்டாக சொன்னேன், நீங்க ஜா டேரெக்டாக புரிஞ்சுக்கோ. அப்போ இந்த தடவை என்ன ஆக போகுது, அதெல்லாம் கிடைக்க போகிறது. கொஞ்சம் சுகம் அப்படின்ற இடத்துல மட்டும் கொஞ்சம் அப்படிக்கு வைக்க போறாருன்னு நினைக்கிறேன். அதை மட்டும் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி இந்த தடவை பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நிஜமாகவே தரணி ஆளக்கூடிய அமைப்பெல்லாம் கிடைக்க போகிறது. என்னதான் இத்தனை கிரகங்கள் ராகுவோட போய் சேர்ந்திருந்தாலுமே நட்சத்திரநாதன் அமையக்கூடிய தன்மை அப்படின்றது இது வரைக்கும் அப்படியே இருந்த தனமெல்லாம் மாறி ஆல்மோஸ்ட் ஒரு பத்தாம் இடத்தை நோக்கி பயணப்பட போகிறார். ஸோ இந்த பத்தாம் இடம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன். உங்களுக்கு பதினோராம் இடத்தில் இத்தனை கிரகங்களுடைய ஒரு அமைப்பு, லாபஸ்தானத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது வேற என்ன வேணும்? லாபங்கள் பன்மடங்கு வரும். நிறைய ஒரு மாதிரி பயந்துட்டே இருந்த தன்மையெல்லாம் மாறிடும். வேலை போயிடும், இல்லை இஎம்ஐ கட்ட முடியாது, கடங்காரன் வந்து கழுத்த முடியாது, ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க பயந்துட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு அப்பாடி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய தனத்தை இந்த பிப்ரவரி மாதம் முதல் ஆறு தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். யாரெல்லாம் ஃபாரின்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் வெளியூர் வெளிநாட்டில் வேலை செய்றீங்களோ, சொந்த ஊரை விட்டு அத்தனை பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த தடவை மிகப்பெரிய ராஜயோகம் காத்திருக்கிறது. வேலையில ஒரு மாற்றம் நிகழும், வேலையில கொஞ்சம் பழு அதிகரிக்கும். ஆஹ் இதுவரைக்கும் இருந்த ஒரு மனக்குறை என்பது தீர்வதற்கான வாய்ப்பு. பட் ஆனா பிள்ளைகள் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். பரணி நட்சத்திரக்காரங்க இந்த தடவை பிள்ளைகள் மூலமாக சிறு சிறு சங்கடங்களையும் சிறு சிறு சந்தோஷங்களையும் இந்த தடவை வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. கொஞ்சம் செலவு எக்ஸ்ட்ரா எட்டி பார்க்குதோ அப்படின்ற மாதிரியான சில சினாரியோ வந்துட்டு போகும். எல்லாரும் என்னை பார்த்து மட்டும் ஏன் பொறாமப்படுறாங்க, எல்லார்ட்டையும் இல்லாத என்கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொதிச்சு கொப்பளிப்பீங்க. அந்த கோவத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மற்றபடி போதும். ரெண்டாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்திருக்கிறது, இந்த பக்கம் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்திருக்கிறது.
இதெல்லாம் கொஞ்சம் பார்வை இருக்கிறது. இதெல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, நான் நட்சத்திர ரீதியா பேசிட்டு இருக்கேன், உடனே ராசிக்கு போயிடாதீங்க. சுக்கிரனோட நட்சத்திர அமைப்பை வச்சு பேசிட்டு இருக்கேன். அப்படிலாம் சேர்ந்து இருக்கிறது அப்படின்றது ஓரளவுக்கு செலவினங்களை கொஞ்சம் அதிகப்படுத்தக்கூடிய தன்மையாகத்தான் இந்த மாதம் இருக்கிறது. நிறைய ஹாப்பி மூமெண்ட் வரப்போகுது, சந்தோஷமா இருக்க போறீங்க. ஒரு ஆறு தேதிக்கு அப்புறம் நிஜமாவே நீங்களே வந்து அப்பாடி அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டு, ஏன்னா ராகு எல்லாமே பிரம்மாண்டங்க, அதோட போய் நட்சத்திரநாதன் சேரும்போது நம்மளே பிரம்மாண்டப்படுத்துவார். பிரம்மாண்டமா சில விஷயத்த பண்ணணுமே அப்படின்ற மாதிரி தாட் ப்ராசஸ் கிரியேட் ஆகும். நிறைய பேர் உங்களுக்கு உங்களுக்கு உங்களை காட்டிக்கிறதுக்கு, உங்களை வெளிப்படுத்திக்கிறதுக்கு நிறைய செலவுகள் மேற்கொள்வீர்கள். ஸ்டாண்டர்டோட நிற்பீங்க. நிறைய திடீர்னு படிக்கலாமா, திடீர்னு வந்து நம்மளை ப்ரூஃப் பண்றதுக்கு ஏதாவது பண்ணலாமான்ற மாதிரி, அது படிப்பா இருக்கட்டும், அது அழகாக இருக்கட்டும், அது அறிவாக இருக்கட்டும், அது கலையாக இருக்கட்டும், அது உங்களுடைய பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு உங்களை காட்டிப்பதற்காக சில விடயங்களை மேற்கொள்வீர்கள். அது கண்டிப்பா சக்சஸாக தான் முடியும். ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய டைம் எல்லாம் கிடைக்கும் போது ஆஃப்டர் எட்டு ஒன்பது தேதிக்கு அப்புறமா. ஸோ பெருசா கவலைப்பட வேணாம். நட்சத்திரநாதன் உச்சத்தை நோக்கி போறார். அதுவே ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய டைம் தான். அப்பாடி உச்சத்தை நோக்கி போறதே எவ்வளவு பெரிய விஷயம். அதனால பெருசா கவலைப்பட்டுக்கிறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. யாருக்கு? பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அடுத்தவரிடம் கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட்ல கவனம் தேவை. வீட்டுல சண்டை போடுறத கொஞ்சம் நிப்பாட்டுங்க. இது மூணு மட்டும்தான். எல்லாத்துக்கும் வந்து ஃபெமினிசம் பேசுறது இல்லை, எல்லாத்துக்கும் வந்து நான் வேலைக்கு போயிட்டு வரேன், நீ என்ன வீட்டுல சும்மா வெட்டியா இருக்க அப்படின்ற மாதிரி பேசுறதெல்லாம் பேசுனீங்கன்னா அது தேவையில்லாத ஒரு சண்டையும் சச்சரவையும் வீட்டுல உருவாக்கிடும். ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. தெரியுது நீங்க கஷ்டம்தான் படுறீங்க, அது என்ன பண்றது, நம்மளுடைய விதி. ஆனா அதை போய் வீட்டுல இருக்கவங்க காட்ட வேணாம். இது மட்டும் தான் இந்த மாசம் ஒரே ஒரு சின்ன ரிக்வஸ்ட். அதுக்கான வாய்ப்பு எல்லாம் வரும். ஸோ அதுல மட்டும் கவனமாக இருந்து கொண்டால் போதும். பண விஷயத்துல பிளஸ் ஆர் மைனஸ் எதுவும் நடக்க போறதில்லை. எப்படி வரவுக்கேற்ற செலவு இருக்க போது சொல்லப்போனா கொஞ்சம் செலவு எட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஸோ அதனால நான் பொய் எல்லாம் சொல்ல விரும்பல, நிறைய காசு வரும்லாம் சொல்ல விரும்பல. பட்டு கடன் வாங்கி சில விஷயத்த பண்ற அளவுக்கு போகாது. பெருசா ஆரோக்கியத்துல பிரச்சனை வராது. சந்தோஷமா இருப்பீங்க, சௌக்கியமா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. இதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். ஓகே, படிக்கிற பரணி நட்சத்திரக்கார பிள்ளைங்க சூப்பரா படிப்பீங்க. நிறைய பேர் மொழியியல் சார்ந்த விஷயத்துல ரொம்ப நல்லா பார்ப்பாங்க. திடீர்னு என் பிள்ளை தமிழ் பேசுச்சு, திடீர்னு என் பிள்ளை ஹிந்தி பேசுது, இது வரைக்கும் இல்லாம தமிழ் பாட்டை சொல்லுது, தமிழே படிக்க தெரியாத பிள்ளைங்க இந்த மொழி சம்பந்தப்பட்ட ஹிந்தி தெரியாத பிள்ளைங்க ஹிந்தி கிளாஸ் போறது, what ever it is, ஏதோ ஒண்ணு, அது கம்ப்யூட்டர்ல கோடிங் பண்றது, ஏதோ ஒண்ணு. பரணி நட்சத்திரக்கார குழந்தைங்க புதிதாக புதிதாக ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள போகிறார்கள். அதுவும் ஆன்லைன்ல கத்துக்க போறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் ஒரு அழகான ஒரு அவர்களுக்கான நிலைப்பாடையும் கொடுக்க போகிறது. ஓகே, இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நான் மேல் சொன்ன அத்தனை விஷயம் உங்களுக்கே உங்களுக்கு தான் கட் காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. நிறைய சந்தோஷமா இருக்க போறீங்க. அப்பா அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. ஏன்னா இந்த நேரத்துல நடக்கக்கூடிய திசையில அப்படியே கொஞ்சம் ராகு தசை நடக்கும், அதுக்கப்புறம் அப்படியே குரு தசை, அப்படியே இந்த அமைப்புல இருக்கும்போது கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். ஒன்றும் நெகட்டிவா ஒன்றும் வரப்போறதுல. என்னதான் தப்பு பண்ணாலும் குரு அங்கிருந்து பார்வையை பார்த்து அப்படியே சுருட்டி உட்கார வைக்க போறாரு ராகுவை. அதனால கொஞ்சம் நீங்களே உங்களை அனலைஸ் பண்ணி இதெல்லாம் தப்புன்றதை கிளியர் பண்ணிடுவீங்க. அதனால யாரும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த தடவை செல்ஃப் அனலைஸ் பண்ணி நடக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அடுத்த கட்ட வாழ்வியலை நோக்கிய ஒரு பயணத்திற்குள் உங்களை உத்வேகப்படுத்தும். ஸோ பயந்துட்டு இருந்த விஷயத்துல இருந்து வெளில வந்துருவீங்க, கவலைப்பட வேண்டாம். ஓகே, நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. திடீர்னு டாக்டர் வீட்டுக்கு போறது, திடீர்னு கொஞ்சம் நல்லா தான் இருந்தோம், ஏதோ உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கிறதே, ஆனா ஒண்ணும் இருக்காது. ராகு எப்பயுமே கொஞ்சம் படம் காட்டுவாரு, அதனால அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்னு எடுக்க வச்சு சும்மா ஒரு விளையாட்டு காட்டுவாங்க. பட் கடைசியில ஒண்ணும் இல்லை அப்படின்னு பிம்பிளிக்கா பிளானின்னு சொல்லிடுவாங்க. பட் கண்டிப்பா டெஸ்ட் எடுக்கிற மாதிரியா பயமுறுத்துவார்கள். அதனால எடுத்துருங்க, வேற வழி இல்லை. ஏன்னா ராகுக்கு மொய் எழுதிடணும் நம்ம, அதனால அதை பண்ணிடுங்க. இந்த நாற்பது வயதுல இருந்து அறுபது இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு யாராவது இந்த தடவை ஹாஸ்பிட்டல் போகணும் வரணும் டெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னா டிலே பண்ணாம தயவு செஞ்சு இந்த மாசம் பண்ணிடுங்க. அது ஒண்ணு இல்லைன்னு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பண்ணீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு இக்க மிஸ்டர் சனி கொடுப்பாரு. அதனால இந்த தடவை எடுத்து உடம்ப பாத்துக்கிறது பெட்டர். அறுபது வயது தாண்டிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு முட்டி வலி, முட்டி பிரச்சனை, பின்னாடி பேக்ல எல் ஒன் எல் டூ பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆஹ் நிறைய பேருக்கு இந்த தடவை கொஞ்சம் ஆஹ் என்ன சொல்றது, நிறைய பங்கீடு அப்படின்றது நடக்க போகுது. பிள்ளைக்கு பிரிச்சு கொடுத்துருவோம், அதுக்கு பிரிச்சு கொடுத்துருவோம், இதுக்கு பிரிச்சு கொடுத்துருவோம், பேரம்பேத்திக்கு ஏதாவது கொடுத்துருவோன்ற மாதிரி ஏதோ ஒண்ணு நீங்க கொடுக்க போறீங்க, இல்ல உங்களுக்கு ஏதோ ஒண்ணு கிடைக்க போகுது. அதன் மூலமாக ஒரு சந்தோஷம், ஒரு சௌக்கியம் எல்லாமே கிடைக்க போகுது. தேவையில்லாம லிட் கொஞ்சம் கொஞ்சம் வரக்கூடிய மனசஞ்சலங்கள்ல இருந்து வெளில வந்துருது. ராகு கொஞ்சம், ஏன்னா அஞ்சாம் இடத்துல வர கேது உட்கார்ந்துருக்கான். ஆல்மோஸ்ட் இருக்கக்கூடிய தசா புத்தி அந்த அளவுக்கு சூப்பரா இல்லைன்ற பட்சத்துல கொஞ்சம் நீங்களா போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. நடக்கிறதா நடக்க போகுது இல்லையா? இந்த ஒரு மாசம் நம்ம இப்ப இருக்கிற மாதிரி மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் இருக்க போறோம். கிரகம் மட்டும் அப்படியே இருந்துருமா? அப்படியே நகர்ந்து போயிடும். ஒரு இருபத்தெட்டே நாள் தான், ஒன்றும் பெருசாலாம் கவலைப்பட்டு போட்டு குழப்பிக்க வேணாம். மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். முடிஞ்சா ஏதாவது கடல் பக்கத்துல இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோயில் போக மொத்தமே ரெண்டு தான் இருக்கு உலகத்துல, எங்க போய் கடல் பக்கத்துல போறது அப்படின்னா முடிஞ்சா கடல் தண்ணி எடுத்துட்டு வந்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு அபிஷேகம் பண்ணுங்க. தேவையில்லாத உங்களை பார்த்து இவ்வளோ பணக்காரனா இருக்கான், இவ்வளோ இப்படி இருக்கான்னு நினைச்சு கண்ணு பட்டு ஒரு விஷயம் முடங்கி போயிருக்கும்ல, அதெல்லாம் நிவர்த்தி ஆயிடும். பெரிய தாந்திரிகம் எடுத்து பண்ணி பாருங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த இது வந்து உங்களுக்கான சூப்பரான விஷயம் ஒர்க் அவுட் ஆகும். நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேணாம். கடல் நீரால் அபிஷேகம் செய்தல், இல்ல கடல் நீர் எடுத்துட்டு வந்து நீங்க குடிக்கக்கூடிய தண்ணியோட கலந்து குடிக்கிறதுன்றது உங்களுக்கு பிடித்த உடல் ரீதியான, மன ரீதியான, பார்வை ரீதியான தோஷங்கள்ல இருந்து வெளியில வந்துடும். ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பாப்பீங்க? நிறைய பரணி நட்சத்திரக்காரர்கள் யானை பார்ப்பீர்கள். பாத்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. யானை பாக்குறது, யானை கிட்ட போய் ஆசீர்வாதம் பாக்குறது, திடீர்னு போகும்போது உங்க கண்ணுல யானை போறது, எங்கேயோ ஒருத்தவங்க திறக்கும் போது யானை வந்து மேல உட்காந்து அப்படியே செல்வத்தை கொடுக்கறது அப்படின்ற மாதிரி யானையோடு கனெக்ட் ஆகுது நிறைய. அதே மாதிரி பிள்ளையார் கோவிலுக்கு போறது, பிள்ளையார் கோவிலுக்கு ஏதாவது டொனேஷன் பண்றது, பிள்ளையார் கோவிலுக்குலாம் யாராவது டொனேஷன்லாம் கேட்டால் அந்த தடவை தயவு செஞ்சு கொடுத்துருங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையும் அந்த ஒற்றை நீங்க அது உங்களுடைய சம்மந்தப்பட்ட விஷயம், அது ஐநூறோ நூறோ ஆயிரமோ what ever it is, உங்களுடைய பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயம். ஆனா அந்த பிள்ளையாருக்கு நீங்க கொடுக்கக்கூடிய அந்த ஒற்றை கைங்கரியம் உங்களுடைய வாழ்வியலை உய்விக்கும். அதனால கவலைப்படாம பண்ணக்கூடிய எல்லா விஷயமும் இந்த தடவை சக்சஸ் தான். பரணி நட்சத்திரக்காரங்கள் ஆரோக்கியத்திலும் அடுத்தவர்களிடம் கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட்டிலும் அடுத்தவர்களிடம் கோ படுற கோவத்திலையும் மட்டும் கவனமா இருந்த போ இருந்தா போதும். மற்றபடி இந்த பிப்ரவரி மாசம் சூப்பரா இருக்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு.